திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Thiruchitrambalam Thillaiambalam Ponnambalam Thiru Manavai Munisamy அருளிய natarajar pathu. வண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போரிக்க வந்த குருவும் நீ, புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யாரு குறைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோடை கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட, குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனியற்ற பாலகருமாட, நரஜும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனைப்பாட எனை ஆடி இதுவேளை விரைந்தோடி ஆடி வருவாய், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம், உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனே. தடமென்ற மிதிக்கரையில் பந்த பாசங்களெனும் தாவரம் பின்னலிட்டு, தாயென்று சேயென்று நீ என்று ஏ நான் என்று தமியனேனை இவ்வண்ணமாய். இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதும் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் கம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல ஜாலமல்ல. அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரம் அல்ல ஆகாய குளிகை அல்ல. அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிசி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனதுன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளது புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்றபின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமும் தஞ்சமென்ற அடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? நந்தி முகன் ஆறுமுகன் இருபிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அறியிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இதுவல்லவோ? இந்த உலகு ஈரேலும் ஏலனித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வழிகண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போரிலும் வாளாயமாய்க் கோயில் சுற்றாத போரிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியகனே முகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முசுடாயினும் மோசமே செய்யினும் நே சேசமே கவரினும் முழுகாமியேயாயினும் பழியெனக் கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதியுடலீந்த நீ பாலனை காக்கொணாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈந்த தில்லை வாழ் நடராஜனே.
அன்னை தந்தைகள் என்னை ஈண்டதற்கழுவனோ அறிவில்லாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ முன்பிறப்பென்ன வினை செய்தேன் என்று அழுவனோ என் மூட அறிவு கழுவனோ முன்னிலென் வினை வந்து மூழுமென்றழுவனோ முத்தி வருமென்று உணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்னவென்றழுவனோ தையலர் கழுவனோ மெய்வளர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ இன்னும் என்ன பிறவி வருமென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயா முன் மீது காயா முன் மரம் மீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பலி கொண்டேனோ கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டேனோ தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தேனோ தந்த பொருள் இல்லை என்றேனோ தானென்று கருவித்து கொலைகளவு செய்தேனோ தவசிகளை ஏசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தேனோ வானவரை பழித்திட்டேனோ வடிவு போல பிறரை சேர்க்காதடித்தேனோ வந்த பின் என் செய்தேனோ ஈயாத லோபி என்றே பெயர் எடுத்தேனோ எல்லாம் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தன்மலை குவிந்தென்ன கணபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன சேயா இருந்தென்ன குருவாயிருந்தென்ன சிஷ்யர்கள் இருந்தும் என்ன சித்து சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தையுறவென்றுதான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன்மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. இன்னமும் சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவி மந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ என் அன்னை மோகமோ இதுவென்ன கோபமோ இதுவும் உன் செய்கைதானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ.
உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவேனோ, நான் உன்னை அடுத்தும் கெடுவேனோ. ஓகோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை யுற்றுப்பார் பெற்றவையா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. சனிராங்கு சனிராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் வரை சட்டெனக்குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தேழும் பக்குவப்படுத்தி பின்னால் பழிகின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனியவள மறுவ இரு மணவை முனிசாமி என யான்பதினி உன் கடன் கான். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.